தசரத மகாராஜாவின் முன்ஜென்ம வினைகளை பற்றி ஆராய்ந்து கைகேயி நானே உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னது போது தசரதன் அதற்கு ஒப்புக்கொள்கிறாரு. அதற்கு கைகேயி தசரதனின் முன்ஜென்ம வினைகளை பற்றி ஆராய்ந்து சொல்லும் பொழுது, நீங்கள் முன்ஜென்மத்தில் சூரிய பகவானாக பிறந்திருக்கீங்க. சூரிய பகவானுக்கு மூன்று மனைவியர் உண்டு. அதுபோல் இந்த பிறவியிலும் நீங்கள் மூன்று மனைவியர்களை அடைய பெற்றால்தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு கைகேயி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் அடைய பெறும் மூன்று மனைவியர்களுள் ஒருவர் சரஸ்வதியின் அம்சத்தை பெற்ற ஒருவரும் உங்களுக்கு மனைவியாக அமைவாங்க அப்படின்னு கைகேயி சொன்னதை கேட்டு தசரத மகாராஜா வியப்பில் ஆழ்ந்திருக்கும் பொழுது மேலும் அவரை வியப்பில் ஆழ்த்தும் வண்ணம் ஒரு பதிலை சொல்கிறாங்க. அது என்னன்னா, நானும் சரஸ்வதியின் அம்சத்தை கொண்டவள் தான். சரஸ்வதியின் அம்சத்தோடு பிறந்த நானே உங்களுக்கு மனைவியாக வருவேன் அப்படின்னு சொன்னதை கேட்டு மேலும் அதிர்ச்சியாகி நிற்கிறாரு தசரத மகாராஜா. இதனால் தசரத மகாராஜா கைகேயியின் தந்தையோடு இந்த விஷயத்தை பற்றி கலந்து ஆலோசிக்கிறாரு. அவரும் தசரத மகாராஜாவின் முன்ஜென்ம வினைகளை பற்றி ஆராய்ந்து கைகேயி சொன்ன விஷயம் சரியான விஷயம்தான் அப்படின்னு உணர்ந்து தசரதனுக்கு தன் பெண்ணை கொடுக்க மனமுவந்து ஒப்புக்கொள்கிறாரு. இதன்படி கைகேயிக்கும் தசரதனுக்கும் திருமணம் இனிதே நடந்தேறுகிறது. ஆனால் இதற்கு நடுவில் கோசலை என்ற கௌசல்யாவுக்கு குழந்தை பிறக்காததுனால கைகேயியை திருமணம் செய்து கொள்கிறாரு அப்படின்னு நாம் பார்த்தோம். ஆனால் இதற்கு நடுவில் கோசலைக்கு குழந்தை பிறக்காததுனால சுமித்ரா என்ற பெண்ணை இரண்டாவது திருமணமாக செய்து கொள்கிறாரு. அதன்படி பார்த்தா கைகேயி மூன்றாவது மனைவியாவார் தசரதனுக்கு. இருந்தாலும் இவங்க மூன்று பேருக்குமே நீண்ட காலமாக தொடர்ந்து குழந்தை பிறக்காதத காரணத்தினால அரசவை தலைமை குருவான வசிஷ்ட முனிகளின் ஆசீர்வாதத்தின்படி அவருடைய அறிவுறுத்தலின்படி தசரத மகாராஜா புத்திர வரம் வேண்டி புத்திர காமேஷ்டி என்ற யாகத்தை தொடங்கி சிறப்பான முறையில் நடந்து கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் நாம் கைகேயினுடைய சிறுவயது முதல் தசரதனுடன் நடக்கும் திருமணம் வரை அசை போட்டு மேற்கொண்டு செல்வது இந்த தொடருக்கு ஒரு பாலமாக இருக்கும். கைகேயி சிறுவயதாக இருக்கும் பொழுதே கைகேயியின் தாயார் இறந்து போகிறாங்க. அதனால் அசுவபதி மன்னர் கைகேயியை வளர்க்கும் பொருட்டு ஒரு நல்லதொரு செவிலி தாயாரை நியமிக்கிறாங்க. அவங்க பேரு தான் மந்தாரை. கைகேயிக்கு தாய் இல்லாத ஒரு சிறு குறை கூட தெரியாத வண்ணம் அன்போடு பாராட்டி சீராட்டி தன்னையே ஒரு தாயாக நினைத்து கோசலையை வளர்த்து ஆளாக்கி ஒரு நல்ல பண்புள்ள சராசரி பெண்ணாக வளர்த்து ஆளாக்குறாங்க. அதனால் தன் தந்தையை விட கோசலை மந்தாரையின் மீது அதிக பாசம் வைத்திருப்பாங்க.
அதனால் மந்தாரை தனக்கு திருமணம் நடந்த பொழுது தன் தந்தையை விட்டு பிரியும் துக்கத்தை விட தன்னை வளர்த்து ஆளாக்கிய செவிலித்தாய் மந்தாரையை விட்டு பிரியும் துக்கமே அவளுக்கு அதிகமாக இருந்தது. அசுவபதி மன்னன் கைகேயியின் வருத்தத்தை காண சகிக்க முடியாம மந்தாரையையும் கூடவே அனுப்பி வைக்கிறாரு. இப்படித்தான் பின்னாளில் கூனி என்று அழைக்கப்பட்ட மந்தாரை கைகேயியின் அரவணைப்போடு தசரதனின் அரண்மனைக்கு வந்து சேர்றாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி நாம் முக்கியமான விஷயம் ஒன்று பார்க்கணும். கோசலைக்கும் கைகேயிக்கும் நடுவில் சுமித்ரா என்ற பெண்ணையும் தசரத மகாராஜா திருமணம் செய்து கொள்கிறாரு. இப்படி மூன்று பெண்களை திருமணம் செய்தும் தசரதனுக்கு சாந்தாவை தவிர வேறு எந்த ஆண் வாரிசுமே இல்லை. இந்த கவலையில் தசரதன் இருக்கும் அந்த சமயத்தில் தேவர்களுக்கும் தசரதனோட உதவி தேவைப்படுது. அது என்னன்னா, சம்பாரன் என்ற ஒரு அரசன் இந்திர பதவியை அடைய தேவர்களை துன்புறுத்தி அவர்களோடு போர் செய்து இந்திரனையும் வென்று அவனுடைய பதவியையும் பறித்து தனதாக்கி கொள்றான். ஒரு அசுரனுக்கு அடிமையாக இருப்பதற்கு தேவர்களின் மனம் இடம் கொடுக்கல. அதனால் இந்திரன் முதற்கொண்டு அனைத்து தேவர்களும் ஒன்றாக சேர்ந்து பூமியில் மிக பெரிய வீரனாக இருக்கக்கூடிய தசரத மகாராஜாவை அணுகி சம்பாரன் என்ற அரக்கனின் அட்டூழியத்தை எடுத்துச் சொல்லி அவனிடமிருந்து தங்களுக்கு விடுதலை வேண்டும் என்று தசரத மகாராஜாவிடம் வேண்டி நிற்கிறாங்க. இதனால் தசரத மகாராஜா தேவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தோட சம்பாரன் என்ற அரக்கனோட போர் புரிய புறப்படுறாரு. அப்பொழுது தசரத மகாராஜாவுக்கு துணையாக கைகேயியும் புறப்பட்டு போகிறாங்க. தசரத மகாராஜா கைகேயியின் வரவை எதிர்க்கல. ஏன்னா மூன்று மனைவியர்களுள் கைகேயி நாட்டு மக்களின் நலனுக்காக தன்னுடைய சாதுரியமான திறமையை வெளிப்படுத்துகிறாங்க. இதனால் தசரதனுக்கே மூன்று மனைவியர்களுள் கைகேயியை ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த போருக்கு புறப்படும் போது கூட கைகேயியின் வரவை தசரத மகாராஜா எதிர்ப்பு தெரிவிக்கல, தன்னுடனேயே அழைத்து கொண்டு போறாரு. அப்படி அழைத்து கொண்டு போகும் போரில் கைகேயி தசரத மகாராஜாவுக்கு பெரிய அளவில் உதவி செய்கிறாங்க. சம்பாரன் அரக்கனோடு தசரத மகாராஜா போர் செய்து கொண்டிருக்கும் பொழுது தசரத மகாராஜாவால் சம்பாரனை அவ்வளவு எளிதாக வீழ்த்த முடியலை. அவனுடைய ஆக்ரோஷமான போருக்கு முன்னால் தசரத மகாராஜா கொஞ்சம் திணறத்தான் செய்கிறாரு. ஆனால் கைகேயியின் ஊக்குவிப்பால் தசரத மகாராஜா தொடர்ந்து போர் செய்து கொண்டிருக்கும் அந்த சமயத்தில் சம்பாரனின் கடுமையான தாக்குதலை எதிர்கொண்ட தசரதன் ஒரு சமயத்தில் மயக்கமடைந்து கீழே விடுறாரு. இது தசரதனுடைய உயிருக்கு ஆபத்து என்று சாதுரியமாக யோசித்த கைகேயி தசரதனுக்கு பதிலாக சம்பாசூரனை எதிர்த்து தானே போர் செய்கிறாங்க. இப்படி போர் செய்து கொண்டே சாதுரியமாக தசரதனை தேரில் தூக்கி போட்டுக்கொண்டு ஒரு மறைவான இடத்திற்கு கொண்டு போய் தசரதனுடைய மயக்கத்தை தெளிவித்து புதிய உத்வேகத்தோடு போருக்கு தயார்படுத்துகிறாங்க. இப்படி தசரதன் உயிரை காப்பாற்றிய கைகேயி மறுபடியும் இதே போரில் மறுமுறையும் ஒரு முறை தசரதன் உயிரை காப்பாற்றுறாங்க. அது எப்படின்னா, தசரதன் புதிய உத்வேகத்தோடு தன்னுடைய முழு பலத்தையும் பயன்படுத்தி சம்பாசுரனை எதிர்த்து போர் செய்கிறாரு. அந்த சமயத்தில் தசரதனுடைய தேர் அச்சாணி முறிந்து போகவே இதை உணர்ந்த கைகேயி சமயம் அறிந்து தசரதனுக்கு உதவி செய்யும் பொருட்டு தன்னுடைய ஆட்காட்டி விரலை அச்சாணியாக பயன்படுத்தி முழுமையாக தேர் ஓட இறுதி வரைக்கும் உதவுறாங்க. இது சம்பாசுரனை எதிர்த்து இறுதி வரைக்கும் போராட மன ரீதியாக தசரதனுக்கு உதவுது. ஆனால் சம்பாசுரனோ பத்து இடங்களில் உருமாறி தோன்றி தசரதனை திணறடிக்கிறான். இதற்கெல்லாம் கலங்காத தசரதனும் பத்து இடங்களிலும் தன்னுடைய தேரை மிக விரைவாக செலுத்தி பத்து இடங்களில் பத்து உருவமாக தோன்றிய சம்பாசுரனை கொண்டு அழிக்கிறாரு. இதனால் தசரதனுக்கு அதுவரையில் இருந்த நேமி என்ற பெயர் மறைந்து தசரதன் என்ற பெயர் ஏற்படுது. இதற்கு உறுதுணையாக இருந்த கைகேயிக்கு அப்பொழுது தசரதன், உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேள், என் போருக்கு உறுதுணையாய் நின்று எனக்கு வெற்றியை தேடி கொடுத்த உன்னை என் வாழ்நாளில் என்றுமே மறக்க மாட்டேன். அந்த இடத்துல உன்னை தவிர வேறு யார் இருந்தாலும் இந்த வெற்றி வாய்ப்பை எனக்கு தேடி கொடுத்திருக்க முடியாது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதனால் உனக்கு என்ன வரம் வேண்டுமோ கேட்டு பெற்றுக்கொள் அப்படின்னு சொல்கிறார் தசரதன். அப்போது கைகேயி தசரத மகாராஜாவிடம் எனக்கு இரண்டு வரங்கள் வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு தசரத மகாராஜாவும் மறுக்காமல் என்ன வேண்டுமோ கேட்டு பெற்றுக்கொள் அப்படின்னு சொல்கிறாரு. இதற்கு கைகேயியோ, நான் என்ன வரம் கேட்டாலும் நீங்கள் கொடுப்பீர்களா அப்படின்னு உறுதிபட கேட்குறாங்க தசரத மகாராஜாவிடம். தசரதனும் உனக்கு என்ன வரம் வேண்டுமென்றாலும் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இதற்கு கைகேயி என்ன வரம் கேட்டாங்க அப்படின்ற விவரத்தை இந்த பதிவை தொடர்ந்து வரும் அடுத்த பதிவில் நாம் பார்க்கலாம். நம்ம பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி விடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம பதிவை புதியதாக பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.